நாமம் என்பது அவருடைய பெயர் ஏனென்றால் இசையபிசத்தில் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் எட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது நான் கத்தர் இது என் நாமம் என் மகிமையை வேறொருவனுக்கும் என் துதியை விக்ரர்களுக்கும் கொடையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இயேசு கிறிஸ்து பிதா குமார பொருஸ்தாவினாலே அவர்களுக்கு ஞானசான கொடுங்கள் என்னுடைய நாமத்தினாலே அவர்களுக்கு சாணம் கொடுங்கள் என்று அவர் பரமேரத்துக்கு முன்னாடி அவர் சொன்னதை நாம் நினைவு கூற வேண்டும் அப்புறம் சிலுவையில் அடையாளம் நித்தியிலும் மார்பிலும் நம்ம ஞானசானம் சின்னப்பிள்ளையில் கொடுக்கும்போது ஞானசானம் போடுகிறார்கள் ஐயர் இல்லையா அந்த நமக்கும் கடவுளுக்கும் மாத்திரம்தான் தெரியும் அந்த நெட்டியிலே அந்த அடையாளம் சிலுவை அடையாளம் இதுதான் அவருடைய நாமம் இயேசுடைய நாமத்தை மற்றவர்களுக்கும் விக்கிரகங்களுக்கும் கொடை என்று அவர் சொல்லுகிறார் இதை தவறாக புரிந்து கொண்டு ஒரு இந்து பக்தன் ஒருத்தர் சொல்லுகிறார் நாங்கள் அல்லவா நாமத்தை நெட்டிகளை போட்டுக்கொள்ளுகிறோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அந்த இடத்துல என்ன சொல்கிறது அவர் அவருடைய அறியாமல் பேச்சை நினைத்து எனக்கு சற்று சிரிப்பு தான் வந்துச்சு அதே நேரத்தில் இப்படி அறியாமல் இருக்கிறார்களே என்று நினைக்கவும் தோணித்து நாமும் என்பது அவருடைய பெயர் என்பதை சொல்லி முடிக்கிறேன் நன்றி